சைடா இருந்தா நான் விழுந்துரும் போல. நான் தூக்கிட்டு வைக்கிறேன்.
السلام عليكم ورحمة الله وبركاته.
ஆன் பண்றா. நான் லைவ் தான். லைவ்.
الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. القارعة ما القارعة. திடுக்கிடக்கூடிய செயல். வமா அத்ராக மல் காரிஆ. திடுக்கிடக்கூடிய அந்த நிலை செயல் என்று உமக்கு அறிவித்தது எது? யௌம யகூனு النَّاسُ கல் ஃபராஷில் மப்சூத். அந்த மறுமை நாளில் மக்கள் எல்லோரும் பரப்பப்பட்ட ஈசல்களை போல் ஆகிவிடுவார்கள். வதகூனுல் ஜிபாலு கல் இஹ்னில் மன்ஃபூஷ். மலைகள் பஞ்சை போல் தூள் தூளாக ஆகிவிடும். ஃபஅம்மா மன் சகுலத் மவாசீனு. எவரினுடைய நன்மையின் கணம் கூடுதலாக இருக்குமோ அவர் வஹுவ ஃபீ ஈஷத்திர் ராதியா, திருப்தியான மனமான வாழ்க்கையில் இருப்பார். வ அம்மா மன் ஹஃபத் மவாசீனு. யாருடைய எடை கணம் குறைந்து விடுமோ ஃபஉம்முஹு ஹாவியா, ஹாவியா எனும் இடத்திலே இருப்பார். வமா அதராக மாஹியா. ஹாவியா என்றால் என்ன? நாருன் ஹாமியா, அது நரகம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சூரத்துல் காரிஆ இன்று மகரிபுடைய முதல் ரக்காயத்தில் ஓதப்பட்ட சூரா என்று சொன்னால் மறுமை நாளுடைய பெயர்களில் ஒரு பெயர் அல் ஹாக்கா, அல் காஷியா என்பதாக குர்ஆனிலே மறுமை நாளுடைய பெயர்கள் சொல்லப்படும். அதுல ஒரு பெயர் தான் அல் காரியத்து என்பது. இப்ப நாளைக்கு மஹ்ஷர் மைதானத்துல மக்கள் எல்லோரும் பறந்து விரிந்து கிடப்பாங்க. மக்கள் எல்லாம் அமாலுடைய தராசு நிறுத்தப்பட்டு அமல்கள் எடை போடப்படும். ஒவ்வொரு மனிதனும் என்னென்ன அமல் செஞ்சாலும் அந்த அமல் எல்லாத்தையுமே தராசுல நிறுத்தப்படும்.
அல்லாஹ் சொல்றான், அந்த நேரத்துல யாருடைய அமல் தராசு கனமா இருக்குமோ அவங்க சொர்க்கத்துல இருப்பாங்க. யாருடைய அமலின் தராசு கனம் கம்மியா இருக்குமோ அவங்களுடைய லிஸ்ட் நரகத்துல இருக்கும். இப்ப நம்ம இங்க செய்யற அமல் இருக்குதே, நாளைக்கு எடை போட்டு பார்க்கப்படும். அப்ப எடை போட்டு பார்க்க போகும்போது அந்த தராசு எப்படி இருக்கணும்னு சொன்னா கனமானதாக இருக்கணும். லேசானதா இருந்துச்சுன்னு சொன்னா ஆபத்து. அப்ப திராசை கனமாக்கக்கூடிய அமல் என்ன அப்படின்னு சொன்னா ஒவ்வொரு அமலிலும் ரெண்டு தன்மை வந்துருக்கும். நம்ம செய்யற அமல், தொழுகிறோம், இபாதத்துகளை நிறைய செய்யறோம், திக்ர் செய்யறோம், குர்ஆன் ஓதுறோம். இந்த அமல்ல ரெண்டு விஷயம் கூடுதல் ஆயிடும். ஒண்ணு இஹ்லாஸ், மன தூய்மை வந்துடும். எந்த அமலில் மன தூய்மை இருக்குமோ அந்த அமல் கனத்தை கூட்டும் நாளைக்கு மறுமையில். ரெண்டாவது, அந்த நம்ம செய்யக்கூடிய அமல் நபியினுடைய சுன்னத்துக்கு தோதுவாக இருக்கணும். சுன்னத்துக்கு தோதுவாக இருக்கக்கூடிய அமல் நாளைக்கு மீசான்ல எடப்படும் பொழுது அந்த மீசானுடைய தராசு வைட்டால் கனமாக அதிகமாகும். உலமாக்கள் எழுதுறாங்க, இந்த ரெண்டு அமலும் ஒவ்வொரு மனிதனுடைய அமலில் இருந்தால் நாளைக்கு மீராஸ் அதிகமாகும், மீசான் அதிகமாகும். இப்ப எந்த அமலில் இஹ்லாஸ் இருக்காதோ, எந்த அமலில நபியுடைய சுன்னத் இருக்காதோ, நபியுடைய சுன்னத்துக்கு தோதுவாக இருக்காதோ, அந்த அமல் இருக்குதே ரொம்ப பலகீனமாக போயிடும். அதனால நல்ல அமல்கள் செய்யும் பொழுது இது ரெண்டத்தையும் கவனத்தில் வச்சுக்கணும். பள்ளிக்குள்ள வரோம், பள்ளிக்குள்ள வரும் பொழுது வலது காலை எடுத்து வச்சு வரோம், இது நபியுடைய சுன்னத். இதே மாதிரி ஒவ்வொரு அமலும், ஒழு செய்கிறோம், ஆடை உடுத்துறோம், சாப்பிடுறோம், தண்ணீர் குடிக்கிறோம், இது போன்ற ஒவ்வொரு செயலிலும் நபியுடைய சுன்னத்தை ஃபாலோ பண்ணணும். நன்மையாக எழுதப்படும், அது நாளைக்கு மறுமையில தராசுல வைக்கும்போது கனமாக அல்லாஹ் காட்டப்படும். ரெண்டாவது இஹ்லாஸ் இருக்கணும். எந்த அமல் செஞ்சாலும் இஹ்லாஸ் இருக்கணும். அதுதான் அல்லாஹ் இடத்துல கபூலியத்துக்குரிய அமலாக மாறும். இஹ்லாஸ் இல்லாத அமல் அல்லாஹ் தஆலா தூக்கி போட்டுருவான். நாளைக்கு 3 பேர், அதுல ஒரு ஆளு ஆலிம், அந்த ஆலிம் என்ன செஞ்சாருன்னா, தன்னுடைய மார்க்க கல்வியை கற்று பிற மக்களுக்கு போதிச்சார், எடுத்து சொன்னார். இவர் அல்லாஹ்ட்ட எடுத்து சொல்வாரு, யா அல்லாஹ், உனக்காக நான் கல்வியை கற்று நான் மக்களுக்கு போதிச்சேன், நல்லது எது கெட்டது எதுன்னு சொல்லி எடுத்து சொன்னேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அல்லாஹ் சொல்லுவான், நீ செஞ்சதுதான் உண்மைதான், ஆனால் இந்த மக்கள் உன்னை போற்ற வேண்டும் என்ற நோக்கத்துக்காக உன்னை புகழ வேண்டும், நல்லா சொல்றாருப்பா, அருமையா செய்றாருப்பா அப்படின்னு மக்கள் போற்றணுங்கிறதுக்காக வேண்டித்தான் உன்னுடைய எண்ணம் இருந்துச்சே தவிர எனக்காக வேண்டி உன்னுடைய எண்ணம் இல்லை, நரகத்துக்கு ஓடுமாங்க. ரெண்டாவது ஒரு ஆள் வருவார். அந்த மனிதர் யாரு? மிகப்பெரிய ஒரு செல்வந்தர். அவர் சொல்வாரு, அல்லாஹ் எனக்கு நீ ஏராளமான செல்வத்தை கொடுத்த, அந்த செல்வத்தை எல்லாம் நான் உனக்காக வேண்டி செலவு செஞ்சேன், ஏழை மக்களுக்கு கொடுத்தேன், நான் ஜகாத்து கொடுத்தேன், அது இல்லாம தான தர்மம் செஞ்சேன். அல்லாஹ் சொல்லுவான், நீ செஞ்சதெல்லாம் உண்மைதான், செய்யப்பட்ட நோக்கம் என்ன தெரியுமா? என்னை கொடை வல்லல் என்று மக்கள் புகழணும், வாரி வழங்கும் வள்ளல் அப்படின்னு சொல்லி மக்கள் போற்றணுங்கிறதுக்காக வேண்டி இதை நீ செஞ்ச, எனக்காக வேண்டி நீ ஒண்ணுமே செய்யல, நீ நரகத்துக்கு போன்னு சொல்லி அல்லாஹ் அனுப்பிடுவான். ஒரு காரி வருவார், குர்ஆனை அவ்வளவு அழகா இனிமையாக மக்களுக்கு முன்னாடி ஓதி காட்டினார். அவருடைய கிராத்தை கேட்டு மக்கள் எல்லாம் மயங்கி போனாங்க. அவ்வளவு அழகா கேட்டாங்க. இவர் சொல்லுவார் அல்லாட்ட, அல்லாஹ் உன் வேதத்தை நான் மக்களுக்கு ஓதி காட்டினேன், இனிமையான குரலில் நான் ஓதி காட்டினேன், மக்கள் எல்லாம் ஒன்று சேருவாங்க நான் ஓதினேன்னு சொன்னான், ஓத வந்தேன்னு சொன்னான். அல்லாஹ் சொல்லுவான், நீ ஓதுனது உண்மைதான், ஆனா ஓதப்பட்டதின் நோக்கம் மிகப்பெரிய காரியம் இவரு, அல்லாஹ் இவருக்கு எவ்வளவு ஒரு அழகான கிராத்தை கொடுத்துருக்கான் பாருங்களேன் அப்படின்னு மக்கள் போற்றணுங்கிற எண்ணத்துல நீ கிராத்து ஓதுனப்பா, எனக்காக நீ செய்யல. அல்லாஹ் சொல்லுவான், நீ நரகத்துக்கு போ. அப்ப எவ்வளவு அமல் உலகத்துல செஞ்சாலும் அதுல இஹ்லாஸ் இருக்கணும். இஹ்லாஸ் உள்ள அமல் மட்டும்தான் அல்லாஹ்ட்ட கபூல் செய்யப்படும். அபுல் லைஸ் சமர்கந்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹிட்ட ஒரு மனிதர் வந்து கேட்கிறார், இஹ்லாஸ் இருக்குன்னு அமல்ல இஹ்லாஸ் இருக்குங்கிறீங்களே, மன தூய்மை இருக்குங்கிறீங்களே, அதுக்கு என்ன உதாரணம்? எல்லாமே பார்க்கிற மாதிரி தான் நம்ம அமல் செய்ய வேண்டியதா இருக்கு. மன தூய்மைன்னு சொன்னா யாரும் பார்க்க கூடாதா, இல்லை எல்லாரும் பார்த்தாலும் செய்யணுமா, என்ன அதுக்கு என்ன விளக்கம்? அவங்க சொன்னாங்க, ஒரு ஆட்டு இடையன் ஆட்டை மேய்க்கிறான் வயல்ல. இப்ப தொழுக நேரம் வந்துருச்சு, லுஹருடைய நேரம் வந்துருச்சு. ஆடை அப்படியே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு வயல்ல. இவன் மரத்து நிழலடியில போய் முசல்லாவை விரிச்சு தொழுகிறான்.
இப்ப தொழுதுகிட்டு இருக்கும் பொழுது இவன் உள்ளத்துல இது போன்ற எண்ணம் உண்டாகுமா? என்ன, இந்த ஆடு எல்லாம் நான் மேய்ச்சிக்கிட்டு இருக்கேன், இந்த ஆடு என்னை பார்க்குது, என்னுடைய எஜமான் வந்து தொழுகிறாரு. இந்த ஆடு நான் வீட்டுக்கு அழைச்சிட்டு போகும்போது என் ஊர்ல உள்ள மக்கள்கிட்ட எல்லாம் சொல்லணும், என் எஜமான் எங்களை மேய்ச்சாலும் லுகருடைய நேரம் வந்தோடனே கரெக்டா தொழுதுட்டாரு அப்படின்னு சொல்லணு என்ற எண்ணம் கொஞ்சம் கூட அந்த ஆட்டுடைய இளையனுக்கு தோன்றுமா? சாத்தியமே இல்லை. அந்த ஆடு வந்து என்னை பத்தி பிரஸ்தாபித்து பேசணும்னு சொல்லி அவன் நினைக்கிறான்னு சொன்னா அதுக்கு வாய்ப்பு இருக்கா? நினைச்சாலும் வாய்ப்பும் இல்லை. அப்படி யாரும் எண்ணவும் மாட்டாங்க. அது ஆடு, அதுக்கு பேச தெரியாது, அது அஞ்சறிவு, அது போய் என்ன செய்யும்? சாட்சி வேணா நாளைக்கு மறுமையில சொல்லுவோம், எங்களை மேய்ச்சாலும் அவன் அமலை கரெக்டா செஞ்சான், எல்லாம் சாட்சிக்கு பகரமா வரும். ஆனா இந்த ஆடு போய் ஆட்டி சொல்லாது, அது பாட்டுக்கு பேன்னு கத்திக்கிட்டு அழகா வீட்டுக்கு போவோம், அழகா வயலுக்கு போவோம். அதே போலதான் பள்ளிக்குள்ள வந்தாலும் சரி, வீட்டுல இருந்தாலும் சரி, எங்க அமல் செஞ்சாலும் என்னை மக்கள் புகழுங்கிற அந்த எண்ணமே நம்மளுடைய உள்ளத்துல வரக்கூடாது. நம்ம பாட்டுக்கு வந்தோமா அல்ஹம்துலில்லாஹ் தொழுதம் போயிட்டே இருப்பேன். மக்கள் என்னை பார்த்து தொழுகையாளி, இவர் கரெக்டா அஞ்சு வக்து தொழுவாரு, இவர் நல்ல தான தர்மம் செய்வாரு, இது போன்ற மக்கள் என்ன சொல்லணும்னு சொல்லி நினைக்கிறது இருக்கே, இதுதான் இஸ்லாத்துக்கு மாற்றமானது. அவன் எந்த அமலை செய்தாலும் லில்லாஹியத் அங்கு இருந்தால் அந்த அமல் அல்லாட்ட கபூல் செய்யப்படும். அந்த அமலை வச்சு அல்லாட்டை கேட்டா அல்லாஹ் கொடுப்பான். 3 பேர் என்ன செய்யறாங்க, ஒரு குகையில போய் ஓரமா ரெஸ்ட் எடுக்கிறாங்க இரவு நேரம். ஆனா மிகப்பெரிய ஒரு பாறை உருண்டு வந்து அவங்க புகுந்த அந்த வாயில அடைச்சிடுச்சு. 3 பேர் ஆலோசனை பண்றாங்க, இந்த பாறையை நம்மளால நகர்த்த முடியாது, அதற்கான வலிமை நம்மகிட்ட இல்லை. இதற்கு ஒரே வழி என்னன்னு சொன்னா, நம்ம 3 பேரும் 2 ரகாயத்தை தொழுது ஒவ்வொருத்தவர்களும் அல்லாஹ்விடத்துல துவா செய்யணும். வாழ்க்கையில நம்ம சில அமல்களை அல்லாஹுக்குன்னே சில அமல்களை மறைச்சே வைக்கணும். இந்த அமல் இவர் செய்வாரா அப்படின்னு யாருக்கும் தெரியக்கூடாது. அப்படிப்பட்ட அமலை வச்சு அல்லாஹ்ட்ட கேட்கும் பொழுது அல்லாஹ் உடனே அந்த துவாவை கபூல் செஞ்சிருவான். அதுல ஒருத்தர் கேட்டாரு, யாரெல்லாம் இதை மாதிரி என்னுடைய பெற்றோர்கள் வயசானவங்க இருப்பாங்க, அவங்களுக்கு மாட்டு மடியிலிருந்து பால் கறந்து ஒட்டகத்திலிருந்து பால் கறந்து அவங்க குடிக்காத வரையில என் பிள்ளைக்கோ என் மனைவிக்கோ நான் தரவே மாட்டேன். ஒரு நாள் யதார்த்தமா நான் லேட்டா வரேன், வந்து பார்த்தா எத்தான் எம்மா தூங்கிட்டாங்க, அதனால அவங்க குடிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணேன், இதை நான் உனக்காக செய்திருப்பேன் என்றால் இந்த ஆபத்திலிருந்து எங்களை பாதுகாப்பு. அந்த துவாவுடைய கபூலாகுது, பாறை கொஞ்சமா நகருது, ஆனா யாரும் வெளியே போக முடியாது. இரண்டாவது ஒரு மனிதர் துவா செய்யறாரு, யா அல்லாஹ் நான் பெரிய செல்வந்தன், நான் ஒரு பெண் மேல ஆசைப்பட்டேன், அந்த பெண் எனக்கு கட்டுப்படணும், என்னுடைய மன ஆசையை பூர்த்தி செய்யணும்னு நான் நினைச்சேன். அதற்கு தகுந்த மாதிரி அவ ஒத்து வரல. ஆனா ஒரு நேரம் வந்துச்சு, அவ ஏழ்மையான ஒரு பெண்ணு, வேற வழி இல்லாம வந்து என்கிட்ட மாட்டிக்கிட்டா. ஆனா அந்த நேரத்துல எல்லாம் தயாரான பிறகு அவ ஒரே ஒரு ஆள் சொன்னா, இத்தக்கில்லா, ஹலால் இல்லாம ஹராமான முறையில நீ ஒரு முத்திரையை உடைக்க போறியா, அல்லாஹ்வை பயந்துக்கன்னு சொன்னா. கொஞ்சம் கூட யோசிக்கல, உடனே அந்த பெண்ணை நீ போம்மா நான் சொல்லிட்டேன், உனக்காக வேண்டி நான் இந்த செயலை செஞ்சிருந்தேன்னு சொன்னா இந்த பாறை, இந்த சிரமத்திலிருந்து எங்களை நீ பாதுகாத்துரு. பாறை அப்படியே கொஞ்சமா நகருது. மூணாவது ஒரு நபர் துவா செய்யறாரு, யாரெல்லாம் என்கிட்ட ஒரு அடியான் வேலை செஞ்சா அவனுக்கு நான் கூலி கொடுப்பேன். ஒரு நாள் வந்து அவன் போயிட்டான், அவனுக்கான கூலியை வச்சு நான் வச்சிருந்தேன், வந்து பார்த்தா அவன் திரும்பி வரல. அந்த காசு ஒரு 2 ஆடு ஒரு வாங்கினேன், அப்படியே அது 2 10 ஆச்சு, இப்படியே பன்மடங்கா ஆயிடுச்சு. ஒரு ஆட்டு மந்தை, ஒரு ஆட்டு ஒட்டகம், ஒட்டகம் மந்தை, இப்படி மந்தைகளா இருக்குது. ஒரு நாள் திடீர்னு பல வருடங்கள் கழிச்சு திடீர்னு வந்து எஜமான என்னுடைய கூலியை கொடுங்கன்னு சொல்றான். அவனுக்கு 500 ரூபா கூலின்னு சொன்னா அந்த 500 ரூபாவை வச்சு நான் முதலீடு செஞ்சேன், அவ காசுல தான் நான் செஞ்சேன். சொன்னேன், இந்த ஆடு மந்தெல்லாம் பாக்குறியே, இந்த ஒட்டகம் மந்தெல்லாம் பாக்குறியப்பா, இதெல்லாம் உன்னுடைய தான் எடுத்துட்டு போன்னு சொன்னேன். அவன் வந்து கேட்டா, இது என்னுடையது எப்படி சொன்னீங்க? உன் காசை உன் சம்பளத்துல வச்சுதான் இதை முதலீடு நான் செஞ்சேன். அப்ப இந்த செயல் வந்து நான் செஞ்சிருந்தாலும் அது அவனுக்குரிய ஹக்குங்கிற அடிப்படையில உனக்காக பயந்து லில்லாஹி உனக்காக வேண்டி எல்லாத்தையுமே அவன்கிட்ட கொடுத்துட்டேன். இந்த அமலை நான் உனக்காக செய்திருக்கேன் என்றால் இது எங்களுடைய இந்த சிரமத்திலிருந்து நீ பாதுகாத்து. முழுமையாக அந்த பாறை நகர்ந்துச்சு. இந்த 3 பேரும் அந்த குகையிலிருந்து வெளியே வந்தாங்க. இப்ப எதை வச்சு இந்த பாதுகாப்பு கிடைச்சிச்சு? நம்ம செய்யற இஹ்லாஸான அந்த நல்ல அமல்கள் வச்சுதான். அப்ப பரலான தொழுகை இருக்குது, 5 வேளை கடமை, ஜகாத்து, இதுல வந்து இஹ்லாஸுக்கு மாற்றம்லாம் கிடையாது. கண்டிப்பா மக்களுக்கு தெரியற மாதிரி தான் தொழுதாகணும். இதுல இஹ்லாஸுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. அது இல்லாம நம்ம யாரு பார்த்தாலும் சரி பார்க்கலன்னா சரி, நம்ம மீது கடமை. வசதி உள்ளவங்க ஜகாத்து கொடுத்துதாகனே. முஸ்லீம் ஆயிட்டா 15 வயசு ஆயிடுச்சு, அவன் வாழ்க்கையில் 5 வக்து தொழுகை கடமை ஆயிடுச்சு, வருஷத்துல நோன்பு கடமை ஆயிடுச்சு. ஆனா நஃபிலான நோன்புகள், நஃபிலான வணக்கங்கள், நஃபிலான தர்மங்கள் சிர்ரம் அலானியத்தன். சில சந்தர்ப்பங்கள்ல பணக்காரங்களா ஒன்று சேர்ந்திருக்கும் போது நம்ம ஜோப்புல இருந்து ஒரு 5000 ரூபாய் எடுத்து நன்கொடையாக கொடுக்கணும். எல்லாம் பார்க்குற மாதிரி கொடுக்கணும். சில சந்தர்ப்பங்கள்ல அது எதற்காக கொடுக்கணும்னா அதுலேயும் ஒரு இஹ்லாஸ் என்ன, நான் 5000 ரூபாய் தூக்கி கொடுக்குறேன், மற்றவங்களாம் தூக்கி கொடுக்கணுங்கிறதுக்காக வேண்டி. இல்லைன்னா அவன் பொத்திக்கிட்டே தான் வச்சிருப்பான். இப்போ எங்க இருக்கிற எல்லாம் யாரு? பெரிய பெரிய பணக்காரன், ஒரு காலமும் செலவு செய்ய மாட்டான். இப்படி நான் 5000 ரூபாய் தூக்கி கொடுக்கும் போது தான் என்னடா இவனே கொடுக்குறான், ஏன் நம்ம கொடுக்க கூடாது அப்படிங்கிற அந்த உணர்வை ஏற்படுத்துவதற்காக, ஆர்வத்தை உண்டாக்குவதற்காக சில சந்தர்ப்பங்களில் வெளிரங்கமா பகிரங்கமா தான தர்மம் செஞ்சுதான் இப்போ ஜும்மால வாரி எடுத்துருவாங்க, மக்கள்லாம் பார்ப்பாங்கன்ட்டு ஜோப்பில் வச்சு எப்படி போடுறது, இப்போ இஹ்லாஸுக்கு மாற்றமா அப்படிலாம் இல்லை. நம்ம பாட்டுக்கு எடுத்து போட்டுருக்கோம். எவ்வளவு போடுறோம் அவங்க பார்ப்பாங்க. இந்த எண்ணமே நம்முடைய வாழ்க்கையில வரக்கூடாது. நம்மளால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு சதக்கா செய்யணும். நம்மளால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நஃபில் தொழுகிறோம். அவ எந்த அமலையுமே இஹ்லாஸோடு செய்தால் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு கிடைக்கும். அந்த அமல் நாளைக்கு வெயிட் பண்ணும் பொழுது தராசு அதிகமாகும். ரெண்டாவது நபியுடைய சொன்னார். இதை சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா கடைசியா சொல்றான், யாருடைய எடை தராசு எடை கம்மியா இருக்கு, நன்மை அந்த அளவுக்கு இல்லையோ அவர்கள் செல்லும் இடம் நரகம். ஹாவியான்னு சொன்னா நரகத்தினுடைய ஒரு பெயர், சுட்டெரிக்கும் நரகம். ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, வெயிலினுடைய தாக்கம் இருக்குதே நரக நெருப்பின் 70ல் ஒரு பங்கு, மீதி 69 பங்கு நரக நெருப்பு. அந்த நரக நெருப்புல 70ல் 69 கழிச்சா மீதி 1. அந்த ஒரு பங்கு தான் இன்னைக்கு முழு உலகமும் இந்த நெருப்பினுடைய சூட்டை தாங்குது. சாதாரண ஒரு தீக்குச்சி கையில பட்டா தாங்க முடியும் போல. நரகத்தினுடைய நரக நெருப்பினுடைய ஒரு பகுதி தான் இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கிற நெருப்பு. இந்த 1000 வருடம் அல்லாஹ்ட்ட வந்து நரக நெருப்பு வந்து ரிக்வெஸ்ட் வச்சுச்சு, யாரெல்லாம் இது எங்களை கரிச்சுக்கிட்டே வருது, எங்களுக்கு இதுல இருந்து ஒரு விடை கொடு. அல்லாஹ் தஆலா 2 மூச்சு விடுறதுக்கு அனுமதி கொடுத்தான் நரகத்துக்கு. அதுல முதல் மூச்சு குளிர்காலத்திலும், இரண்டாவது வெயில் காலத்திலும். அந்த நரக நெருப்பினுடைய மூச்சினுடைய உஷ்ணம் தான் வெயில்ல நம்ம படக்கூடிய அந்த வெயிலுடைய தாக்கம். குளிர்காலத்துல அந்த நரகத்தினுடைய மூச்சினுடைய உஷ்ணம் தான் நம்மளால தாங்க முடியாத அந்த குளிர். இது ரெண்டு நாள் தான் குளிர் அதிகமாகுது, வெயில் காலத்துல வெயில் அதிகமாகுதுன்னு சொன்னாங்க. இப்ப ஹாவியான்னு சொன்னா நரகத்தின் ஒரு பகுதி. அப்ப யாரெல்லாம் மௌத்தா போறாங்களோ, மௌத்தா போனவங்க நல்லவர்களை சந்திப்பாங்க. இன்னைக்கு நம்ம மௌத்தா போயிட்டோம்னு சொன்னா நேரா கபூர்னா என்ன அர்த்தம்? அந்த குழியில போய் வைக்கிறோம், அங்கேயே கடக்க மாட்டோம். நம்முடைய உடல் தான் அங்கே இருக்கும், ரூஹு இருக்குதே. இதே மாதிரி ஒரு உலகம் இருக்கு, ஆலமி பர்சக். யாரு ஆதம் அலைஹிஸ்ஸலாம்ல இருந்து இது வரைக்கும் யாரெல்லாம் மௌத்தா போனாங்களோ எல்லா மக்களும் வாழ்ந்துகிட்டு இருக்கிற இடம் தான் ஆலமி பர்சக். இவர் உலகத்துல உயிர் நண்பனா இருந்திருப்பார். ஆனா இவருக்கு முன்னாடி அவர் மௌத்தா போயிருப்பார். இவர் அங்கே போய் கேட்பாரு, அவர் எங்கப்பா?
அவர் இன்னும் இங்க வரலையே. சொர்க்கவாசிகள்கிட்ட கேட்பாங்க, அவர் இன்னும் இங்க வரலையே. அப்படியா? இல்லை, எனக்கு முன்னாடி அவர் மௌத்தா போயிட்டாரு. அப்படியாக இருந்தா அவர் நரகத்திற்கு சென்றிருப்பார். ஏன்னா நரகத்தில் உள்ளவங்களை சந்திக்க முடியாது. யாரு சொர்க்கம் முடிவாக்கப்பட்டதோ அவங்க எல்லாம் அப்படியே ஒரு பக்கமா வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. அவங்கள தான் சந்திச்சுப்பாங்க. நமக்கு முன்னாடி போன தாத்தா, நம்முடைய தந்தை, நம்முடைய அம்மா எல்லாரையுமே சந்திச்சு பேசக்கூடிய, விசாரிக்கக்கூடிய ஒரு நிலை நாளைக்கு மறுமையில ஏற்படும். அப்ப கலிமா நசீப் இல்லாத மக்கள், அமல் செஞ்சும் சொர்க்கத்திற்கு தகுதி இல்லாத மக்கள் சிலர் நரகத்துக்கு போயிடுவாங்க. அதான் சொல்லுவாங்க, அவங்க இங்க வரல, அப்ப அவங்க இடம் நரகமா இருக்கும். அப்ப இந்த நரகத்திலிருந்து அல்லாஹ்ட்ட பாதுகாப்பு தேடணும். இப்ப நல்ல அமல் செய்யறோம், அந்த நரகத்தை விட்டு பாதுகாக்கக்கூடிய அமல் தான் நம்ம லில்லாஹி அல்லாஹ்வுக்காக செய்யறதும் சுன்னத்தான முறைப்படி நம்முடைய அமல்களை ஆக்கிக் கொள்வதும். அதுல அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிரியம் நபியுடைய சுன்னத்து நம்முடைய தோற்றத்துல இருக்கணும். நம்முடைய ஒவ்வொரு செயலும் நபியுடைய சுன்னத்துக்காக மாறிடுச்சுன்னு சொன்னா அதுல அல்லாஹ்வுடைய பெரிய ஒரு உதவி கிடைச்சிடும். தக்பீர் கட்டுறோம், சலாம் கொடுக்கிறோம், அத்தஹியாத்துல உட்கார்றோம், எல்லாத்துலயுமே நபியுடைய சுன்னத். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில நம்ம செய்யக்கூடிய அமல்கள் எல்லாவற்றிலும் அல்லாஹ் இஹ்லாஸையும் நபியுடைய சுன்னத்தை பின்பற்றக்கூடிய பாக்கியத்தையும் நம்ம எல்லோருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹ். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மது வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. ربنا عليك توكلنا وإليك أنبنا وإليك المصير. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. يا حي يا قيوم برحمتك نستغيث، أصلح لنا شأننا كله ولا تكلنا إلى أنفسنا طرفة عين. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, எங்களை பொருந்திக் கொள்வாயாக, உன்னுடைய மக்ஃபிரத்துக்கு சொந்தக்காரர்களாக ஆக்கிடுவாயாக, பாவத்தின் மீது வெறுப்பை தருவாயாக, பாவத்தின் மீது வெறுப்பை தருவாயாக, எங்களுடைய பாவங்களிலிருந்து நாங்கள் தௌபா செய்யும் பாக்கியத்தை தருவாயாக, பெரிய பாவங்கள் சிறிய பாவங்களை விட்டும் எங்களை முழுமையாக பாதுகாப்பாயாக, உன்னுடைய ரஹ்மத்துக்கு சொந்தக்காரர்களாக ஆக்கிடுவாயாக. எங்களுடைய ஒவ்வொரு அமலிலும் யா அல்லாஹ் உனக்காக வேண்டி நாங்கள் செய்யும் அந்த இஹ்லாஸை யா அல்லாஹ் அந்த பாக்கியத்தை எங்களுக்கு நசீபாக்குவாயாக.
மக்கள் எங்களை போற்றினாலும் மக்கள் எங்களை தூற்றினாலும் யா அல்லாஹ் போற்றும் பொழுது உற்சாகத்துடனும் தூற்றும் பொழுது மனக்கவலையுடனும் ஆகி எந்த ஒரு அமலும் செய்யாத நிலையில் தள்ளப்படுவதை விட்டும் பாதுகாப்பாயாக. எல்லா நிலைகளிலும் ஒரே நிலையோடு யா அல்லாஹ் நடுநிலையோடு இருக்க தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ் ரப்பே ரஹ்மானே, ஷைத்தான்கள் நஃப்சுகளுடைய ஷர்றுகளை விட்டு பாதுகாப்பாயாக. வானம் பூமிகளுடைய ஷர்றுகளை விட்டு பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ் உலகிலே வாழக்கூடிய விஷ ஜந்துக்கள், கால்நடைகள், ஊர்வனங்கள், மிருகங்கள், யா அல்லாஹ் இவைகளின் மூலமாக வரக்கூடிய தீங்குகளை விட்டு எங்களுக்கும் எங்களுடைய பிள்ளைகளுக்கும் பாதுகாப்பை தருவாயாக. திடீர் மௌத்தை விட்டு பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ் திடீரென்று நோய்கள் எங்களை பிடித்துக் கொண்டு சிரமத்தில் ஆழ்வதை விட்டு பாதுகாப்பாயாக. யார் நோயுள்ளவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு நோயிலிருந்து ஷிஃபாவை தருவாயாக. கடன் உள்ளவர்களுக்கு மிக விரைவில் கடன் அடைக்க தௌஃபீக் செய்வாயாக. குழந்தை பாக்கியம் இல்லாத மக்களுக்கு யா அல்லாஹ் குழந்தை பாக்கியத்தை நசீபாக்கிடுவாயாக. யா அல்லாஹ் வியாபாரத்திலே நஷ்டமானவர்களுக்கு அவர்கள் வியாபாரத்திலே பரக்கத் செய்து லாபத்தை தருவாயாக. தன்னை உடனே கவலை உள்ளவர்களுக்கு அவர்கள் கவலை நீக்கி சந்தோஷத்தை தருவாயாக. யா அல்லாஹ் தேவையுடையவர்களுக்கு அவர்கள் தேவை அறிந்த ரப்பாக நீ இருக்கிறாய். அல்லாஹ் அவர்களுக்கு மிக விரைவில் தேவை நிறைவேற்ற நீ தௌஃபீக் செய்வாயாக. எங்களுடைய முஸ்லிமான சகோதரர்கள் உலகில் எங்கெல்லாம் வாழ்கிறார்களோ உன்னை ஈமான் கொண்ட மக்கள் அனைவரும் உன்னுடைய பாதுகாப்போடும் யா அல்லாஹ் நிம்மதியோடும் சந்தோஷத்தோடும் வாழ தௌஃபீக் செய்வாயாக. உன்னுடைய எதிரிகளால், இஸ்லாமிய எதிரிகளால் அவர்களுக்கு தீங்குகளும் சிரமங்களும் மென்மேலும் வந்து கொண்டிருப்பதை விட்டும் யா அல்லாஹ் நீ பாதுகாப்பை தந்தருள் புரிவாயாக. அவர்களுடைய ஈமானிலே உறுதியை தருவாயாக. யா அல்லாஹ் ரப்பே, பலஸ்தீன மக்கள், சிறார்கள், பெரியவர்கள் என அனைவருக்கும் யா அல்லாஹ் உன்னுடைய பாதுகாப்பை தந்து அவர்களுடைய பசியை போக்க அவர்களுக்கு ரிசுக்கை நீ நசீபாக்குவாயாக. அவர்களுக்காக உலகில் எந்த மூலைகளிலிருந்தெல்லாம் உதவி செய்கிறார்களோ அவர்களுக்கும் நீ உதவி செய்வாயாக. யா அல்லாஹ் இரக்க குணத்தை எங்களுக்கு நசீபாக்குவாயாக. யா அல்லாஹ் நல்ல எண்ணங்களை நசீபாக்குவாயாக. எங்களுடைய பேச்சும் எங்களுடைய பார்வையும் எங்களுடைய சிந்தனையும் யா அல்லாஹ் ஹராமை விட்டு பாதுகாத்து பரிசுத்தமானதாக ஆக்கிடுவாயாக. நாங்கள் கேட்கும் துஆக்களை எல்லாம் நீ கபூல் செய்வாயாக. இந்த துஆவை நீ ஏற்றுக்கொள்வாயாக. இங்கு கூடியிருக்கக்கூடிய சிறார்கள், பெரியவர்கள், யா அல்லாஹ் இவர்களுடைய ஆயுளிலே நீ பரக்கத்து செய்து இந்த குர்ஆனுடைய தஃசீருடைய மஜ்லிஸின் பொருட்டினால் இவர்களுக்கு என்னென்ன தேவைகள் எல்லாம் இருக்கிறதோ அனைத்தும் அறிந்த ரப்பாக நீ இருக்கிற நிலையில் இவர்களுக்கு எல்லா தேவைகளையும் அவர்களுக்கு மன நிறைவோடு நீ நிறைவேற்றி தருவாயாக. யா அல்லாஹ் இந்த துஆவை கபூல் செய்வாயாக. நீண்ட ஆயுளையும் உடல் ஆரோக்கியத்தையும் எல்லா விதமான ஆபத்து.
பாதுகாப்பையும் யா அல்லாஹ் எங்களுக்கு நீ தந்தல் புரிவாயாக. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. صل وسلم على النبي الأمي وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم.
ஆஃப் பண்ணு.
صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم.